Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சீத்தாப்பழத்தில் நம்ம ஒரு ஜூஸ் ரெடி பண்ணலாம். ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் 2 சீத்தாப்பழம் நல்லா பழுத்தது எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சென்டரில் வச்சு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா இது மாதிரி வரும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம உள்ளே உள்ள பல்பத்தெல்லாம் எடுத்துடலாம். குழந்தைங்க வந்து இந்த மாதிரி விதையோடு சாப்பிட வந்து எரிச்சப்படுவாங்க. நம்ம இந்த மாதிரி ஜூஸ் ரெடி பண்ணி கொடுத்தோம்னா ஹெல்த்தி ஜூஸாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா எடுத்துருங்க. சுற்றி இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்து பால் ஊற்றி அரைச்சாலும் சரி, தண்ணி ஊற்றி அரைச்சாலும் சரி, லைட்டாக ஒரு சுற்று சுற்றுனாலே போதும். இந்த மாதிரி விதை தனியாக அந்த பல்ப்பும் தனியாக வந்துடும். இப்போ அந்த ஸ்பூனை வச்சு நம்ம விதையெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கையை வச்சே எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தனியாக எடுத்துட்டோம்னா இந்த பல்ப்பை மட்டும் இருக்கும். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பால் ஊற்றி அரைச்சி எடுத்தாலும் கரெக்டாக தான், நான் தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு டம்ளரில் 2 ஐஸ் க்யூப் போட்டிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜூஸை சேர்த்துக்கலாம். அதில் கருப்பு திராட்சை சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.